Aunty, aunty, aunty aunty இல்லைங்களா?
இல்லையே, மாமா இப்பதான் கோயிலுக்கு போனாரு.
ஆஹா.
நீங்க யாருங்க? என்ன விஷயம்?
ம் ம் ஆண்டி கோவில்ல அறிமுகமானாங்க.
ம்,
வீட்ல தனியா போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க. அதான் இப்படி நான் வந்தேன்.
சரி உட்காருங்க உட்காருங்க. எங்க இருக்கீங்க?
சீதா நகர்ல நேரா போனா பால் டிப்போ வரும்ல, அந்த பால் டிப்போவை தாண்டி ஒரு சந்து திரும்பும்ல, அந்த சந்துலயே போனா அங்கதான் என் வீடு.
ஆ ம் ஆ நல்ல தம்பி தெருவா?
ஆமா. அவ்ளோ கரெக்டா எப்படி சொன்னீங்க?
நீங்க தான் இவ்வளோ கிளியரா சொல்றீங்களே, அப்புறம் எப்படி புரியாம இருக்கும் சொல்லுங்க. சரி, என்ன சாப்பிட்றீங்க? Coffee, tea, juice?
No, ice cream. ஐஸ்கிரீம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அப்படின்னா கொண்டு வந்து வைக்கட்டுமா?
ஆ
அதான் அதான் இது கொண்டு வந்து கொடுக்கட்டுமான்னு கேட்டேன்.
ம் சைஸு சின்னதா பெருசா?
ஆ, உங்களுக்கு எது பிடிக்கும்?
எனக்கு சின்னது தான் பிடிக்கும்.
ஆ, அது என்னங்க சின்னது தான் பிடிக்குன்றீங்க?
சின்னதா இருந்தா ரொம்ப கெட்டியா இருக்கும். ம் சைஸ் சின்னதுன்னு குறைச்சலா எடை போடாதீங்க. குள்ளமானவங்க புத்திசாலிங்க.
என் ஐஸ்கிரீம் சைஸ் கூட சின்னதுதான். இங்கே இருங்க, ஒரு நிமிஷம் கொண்டு வந்துடுறேன்.
ஓகே.
இந்தாங்க வாங்கிக்கங்க.
என்னங்க அப்படி சிரிக்கிறீங்க?
உங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது புது பழக்கம் மாதிரி தெரியுது. ஐஸ்கிரீம் நக்கிறது, ஐ மீன் சாப்பிட்றது அப்படி இல்லை,
ஆ, அப்புறம் எப்படி?
இப்படி சாப்பிடணும்.
ம்
இப்படித்தான்.
அது சரி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஆப்பிள்ஸ்.
ம் ஏன் ஆப்பிள் சாப்பிட்றீங்களா?
கொடுத்தா சாப்பிட மாட்டேனா?
என்கிட்ட ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு போதும், பரவாயில்ல.
அப்படியா? ம். அட, அப்படி ஹார்டா சாப்பிடக்கூடாது. மொல்லமா கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு சாப்பிடணும். அப்பதான் ருசியா இருக்கும், மசாவா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, உங்க வீட்ல கரண்ட் இருக்கா?
ஆ இருக்கே. எதுக்கு?
என்னோட செல்ல சார்ஜ் ரொம்ப கம்மியா இருக்கு. உங்ககிட்ட சார்ஜர் இருக்கா?
எந்த பிடிக்குமா?
புடிக்குமா இல்லையாங்கிறது வச்சா தானே தெரியும்.
அப்ப வச்சு பாருங்க.
எடுத்து கையில கொடுங்க.
ஒரு நிமிஷம்.
என் செல்லுக்கு உங்க சார்ஜர் கரெக்டா செட் ஆயிருக்கு. சார்ஜிங் சீக்கிரமா ஆயிடுமா?
நீங்க வேற, அரை மணி நேரம் ஆகும்.
ஐயோ,
ஃபுல்லா சார்ஜ் ஆயிடும்.
அவ்ளோ நேரமா?
ஏன் அவ்வளோ நேரம் இருக்க முடியாதா?
லேட் ஆயிடுச்சுன்னா அம்மா திட்டுவாங்க.
அரை மணி நேரம்னா எவ்வளவு? கண்ணை மூடி தரதுக்குள்ள வேலை முடிஞ்சிடும்.
ஆ?
அது சார்ஜ் ஆயிடும்னு சொல்ல வந்தேன். முடிஞ்சு போயிடும்னு சொன்னேன்.
ஓ சரி, நான் கிளம்புறேங்க.
சரிங்க,
தேங்க்ஸுங்க ஐஸ்கிரீம் கொடுத்ததுக்கு.
இருக்கட்டும். அடுத்த வாட்டி வாங்க, ஃபுல் மீல்ஸ் பரிமாறுறேன்.
அட அப்படியா?
அட இல்ல, அடேங்கப்பான்னு சொல்லுவீங்க. ஒரே ஒரு தடவை என் சமையலை நீங்க ருசிச்சீங்கன்னா அப்புறம் அடிக்கடி வேணும் வேணும்னு சொல்வீங்க.
அவ்ளோ நல்லா சமைப்பீங்களா? அடுத்த தடவை வரும்போது உங்க திறமை என்னன்னு பாக்குறேன். வரேன், பாய்.
Okay, bye. அத என்ன இது, நேத்து தானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
போகணும் மாப்பிள.
முதல்ல கொஞ்சம் உட்காருங்க. அது எப்படி அத்த, நேத்து தானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறேன்னா எப்படி?
அது இல்ல மாப்பிள,
எதுக்கு வந்தீங்க, எதுக்கு கிளம்புறீங்க?
என் பொண்ணு சந்தோஷமா இருக்காளா இல்லையான்னு நேரடியா பார்க்கலான்னு வந்தேன். தெரிஞ்சுக்கிட்டேன், அதான் கிளம்பு.
ஒருவேளை நான் நேத்து ராத்திரி குடிச்சிட்டு வந்து உங்க பொண்ணை கட்டில் மேல போட்டு கட்டில தட்ட தட்ட தட்டன்னு ஆட விட்டனே, அந்த சீனை நீங்க பாத்தீங்களா?
பார்க்கல.
அப்படின்னா உங்க பொண்ணு என் கூட சந்தோஷமா இருக்கான்றதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ராத்திரி நீ உழுதது காஞ்சி போன என் நிலத்து தான் மாப்பிள்ள.
ஐயோ ஐயோ சாரி அத்தை, சின்ன தப்பு நடந்துடுச்சு, நீங்கன்னு தெரியாம.
மாப்பிள்ள, சோஃபால படுத்தது என் தப்பு தான். உன் மாமா இறந்ததிலிருந்து என் நிலம் அப்படியே காஞ்சி போ.
ஐயோ பாவம், இந்த மாதிரி ஒரு நல்ல விளைச்சல் நிலத்தை இப்படிலாம் காய போடக்கூடாது அத்தை.
அதனாலதான் நேத்து ராத்திரி நீ ஏரோட்டுற முறை வேகத்தை பார்த்த பிறகு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னது இது?
இப்பலேருந்து என் நிலத்தை உனக்கு தான் குத்தகைக்கு விடணும்னு.
அப்படியா?
இப்பலேருந்து நிலத்துக்கு குத்தகைதாரரும் நீதான், உரிமையாளரும் நீதான்.
Thanks அத்தை.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும் மாப்பிள்ள.
எனக்கு எதுக்கு thanks?
ஏன்னா ஓட்டுறதுக்கு ஆள் இல்லாம காஞ்சி போய் வறண்டு போயிருந்த என் நிலத்தை
பிடிச்சிருந்ததா அத்தை நான் உழுத விதம்?
பிடிச்சதுனால்தான். ஆனா மாப்பிள்ள, உன் வேகத்துக்கு இளஞ்சிட்டு எப்படி தாங்குவாளான்னு.
அதெல்லாம் பழக்கமாயிடுச்சு.
அப்படியா? அது சரி மாப்பிள்ள, என் நிலம் ஈரம் காயாம பாத்துக்கிட்டா சரி. இனிமே அந்த பொறுப்பு உன்னோடது.
சரிதான் அத்தை. அங்க உங்க பொண்ணோட நிலத்தை, இங்க உங்களோட நிலத்தை, ரெண்டுத்தையும் நான் எவ்வளவு செழிப்பாக்குறேன்னு மட்டும் பாருங்க நீங்க.
என் நிலத்தை வரும்போதெல்லாம் ஓட்டினா போதும், விதைய மட்டும் தூவிடாத. ஒருவேளை தூவினாலும் காஞ்சி போன என் நிலத்துல அது முளைக்காது. என் பொண்ணு நிலத்துல மட்டும் நல்ல விதைகளை தூவி ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள.
ஆஹா, அந்த சங்கதியெல்லாம் நான் பாத்துக்கிறேன்
அதுக்குள்ள கிளம்புறியேம்மா, இன்னும் ரெண்டு நாள் இருக்கலாம்ல.
எனக்கு அர்ஜென்ட் வேலை இருக்குமா, நான் போகணும்.
அத்தை. அப்பப்ப வந்துட்டு போயிட்டுருங்க, நில விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எங்க மாப்பிள்ள, போயிட்டு வரேன். வரேம்மா.
சரிம்மா, ஜாக்கிரத.